தமிழ்நாடு முழுக்க இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரமாக இருக்கு ஆட்டமா தேரோட்டமாக வரும்போது வந்து தேட்டரில் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க கிளைமாக்ஸ் சீனில் வந்து விஜயகாந்த் சார் பேசுகிற ஒவ்வொரு வசனத்துக்கும் தேட்டரில் வந்து அனல் பறக்குது இன்னொரு கேப்டன் பிரபாகரன் போல ஒரு பிரம்மாண்ட படத்தை கொடுப்பார் அது வெற்றி படமாக ஆமையும் அவர் ஒரு கதாநாயகனாக மக்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு தான் இந்த படம் வெற்றிக்கு மிக மிக முக்கிய காரணம் இவ்வளவு தைரியமாக தோல் உரிச்ச

இதே மாதிரி ஒரு ஹண்ட்ரட் டே பிக்சரா அதை மாத்துவோம் இப்போ இந்த படம் பார்த்தா கூட ஓர் அடிக்கல என்ன இப்போ இருக்கிற ஹீரோவா கேட்டீங்கன்னா இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய டேரக்டர்ஸ் எடுக்கணும் அப்பா வந்து எல்லாரும் மக்கள் சொத்து அப்ப படத்திலேயே சொல்லியிருக்காரு உலக லெவல்ல ஒரு மிகப்பெரிய ஹீரோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த படம் இப்ப பார்க்கும் போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு ஆனா அழுகையும் வந்துச்சு அவ இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பிறக்காதவங்களா இன்னைக்கு படம் பார்த்துட்டு அந்த குழந்தைங்களாம் இன்னைக்கு கை தட்டும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஆனால் சார் இல்லைங்கிற ஒரு கவலை இருக்கு ஆனாலும் அவர் பேசுகிற ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இங்கே மட்டும் இல்லை நான் நிறைய நண்பர்கிட்ட விசாரித்தேன் தமிழ்நாடு முழுக்க இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரமாக இருக்குது இந்த தே இந்த இன்னைக்கு வந்து ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது நாங்கள் அடுத்த ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது அதாவது படத்துக்கு ஓப்பனிங்கே இல்லாமல் இருக்கிற இந்த காலகட்டத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் பண்ணா கூட இந்த ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு எல்லா இடங்களுமே மிகப்பெரிய ஆர்வாரத்தோடு மக்கள் வரவேற்கிறாங்க பாசமுள்ள பாண்டிய சாங் வரும்போது தேட்டரில் எல்லோரும் எழுந்து ஒரே ஆட்டம் ஆடுறாங்க அதை விட ஆட்டமா தேரோட்டமா வரும்போது வந்து தேட்டரில் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல அது வந்து பிடிச்சிருக்கு போல வந்து சீனில் வந்து விஜயகாந்த் சார் பேசுகிற ஒவ்வொரு வசனத்துக்கும் தேட்டரில் வந்து அனல் பிறகுது உண்மையாகவே வசன கர்த்தா லியாத் அலிகான் சாருக்கும் மன்சூர் அலிகானுக்கும் ரம்யா கிருஷ்ணனுக்கும் சூப்பர் சுப்ராயனுக்கும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் இதை விட முக்கியமாக இந்த படத்துக்கு உயிர் கொடுத்த பின்னணி இசையின் மூலம் ஒவ்வொரு இடத்திலும் தான் நிற்கிற இளையராஜா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் ரெண்டு பாட்டு தான் இருந்தாலும் ஆட்டத்தை தேட்டரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் படம் முழுக்க வந்து விளையாடிக்கிட்டே இருக்காங்க இந்த நேரத்தில் இந்த பிரம்மாண்டமான படத்தை உருவாக்கிய ஏ சிப்ராம் ராவத்தர் அவரை நான் மறக்க முடியாது ஒரு ஒரு காட்சிக்கும் வந்து எனக்கு ஐநூறு பேர் வேணும் ஆயிரம் பேர் வேணும் நூறு குதிரை வேணும் அறுபது குதிரை வேணும் ஃபைட்டர்ஸ் வேணும்னு சொல்லும்போது எதுக்குமே சலிக்காமல் வந்து இந்த படம் முடிகிற வரைக்கும் வந்து எனக்கு ஒரு பெரிய தூணாக இருந்தார் ஏ சிப்ராம் ராவத்தரும் கேப்டன் விஜயகாந்த் சார் இல்லைன்னா இந்த படத்தை நான் உருவாக்கி இருக்க முடியாது ஒருவேளை அவங்க ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி கமலாத்தேட்டில் லெஃப்ட்டும் ரைட்டும் அவங்க இருந்திருப்பாங்க நாங்கள் அந்த படத்தை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துருப்போம் இருந்தாலும் அவங்களோட ஆசிர்வாதம் எங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது எல்லாருக்கும் நன்றி இந்த படத்தை

விஜயகாந்த் சாருக்கு ஒரு இன்ச்சம் குறையாம ஏறி அடிக்கிறாரு அவர் வந்து சார் இது வந்து இப்ப என்னன்னா எங்க கிட்ட நெகட்டிவ் இல்ல முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இப்போ பிரிண்ட்ல இருந்தா நாங்க பண்ணிருக்கோம் ஆனா ஒரு ஒரு ஃப்ரேம் ஒர்க் பண்ணி தான் பண்ணிருக்கோம் அதனால வந்து என்ன மேக்சிமம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிருக்கோம் நீங்க என்ன பாருங்க இன்னைக்கு எடுத்த படத்துக்கும் அதுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஃபிலிம்லேருந்து நாங்கள் நாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருந்தா கூட நீங்கள் அது வந்து டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. நிச்சயமா அது ஈக்குவலான இதுதான் இருக்குது படம் நிச்சயமா நிச்சயமா பா நீங்க பாத்தீங்களா முதல்ல என்னன்னா அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வந்து அந்த フィルムல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்றது கொஞ்சம் வந்து கிளாரிட்டி இல்லாம இருந்தது. நான் அப்புறம் வந்துட்டு கார்த்திகை கூப்பிட்டு சொன்னேன் கார்த்திக் இது மாதிரி வந்து பண்ணால் இப்போது உழைப்பு வீணாயிடும் அதனால் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் லேட் ஆனாலும் பரவாயில்ல இது ஒரு ஒரு ஃப்ரேமாக ஒர்க் பண்ணணும் அப்படி பண்ணால் தான் வந்து நல்லாயிருக்கும் டிஐ பண்ணுறது வந்து சும்மா ஒரு ஒரு ஷார்ட்டாக பண்ணக்கூடாது ஒரு ஒரு ஃப்ரேமாக பண்ணணும் மொத்த குவாலிட்டி அதுலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொன்னேன் அதை வந்து அபுவும் ஒத்துக்கிட்டாரு ராவுத்தர் ஃபிலிம்ஸும் அபூ ஒத்துக்கிட்டாரு அது மாதிரி கார்த்திகும் ஒத்துக்கிட்டாங்க நிச்சயமா வந்து ஒரு நீங்க நீங்க படம் பாத்தீனா தெரியும் அந்த குவாலிட்டில வந்து ஒரு பர்சன்ட் அவங்க இல்ல என்ன ஆச்சு சார் சார் நிச்சயமா நிரந்த உங்க எல்லாரோட ஆதரவோட மக்களோட ஆதரவோட டேய் டேய் பிரசோர் ஆதரவோட உங்கரோட ஆதரவோட பிரசோர் ஆதரவு சொல்றேன் ஏன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேப்டன் ப்ரூவாரம் டூ எடுக்கணும்னு நினச்சேன் கடத்தில் பேஸ் பண்ணி அதை எடுக்கணும்னு நினச்சேன் அதுக்கப்புறம் புஷ்பா வந்ததால் அதை ஸ்டாப் பண்ணேன் இப்போ படம் பார்க்கும்போது வந்து நிறைய பேர் சொன்னாங்க இதிலேருந்து நிறைய சீன்ஸ் புஷ்பாவில் இருக்குங்களுக்கு இது வந்து இந்த பேக்ரவுண்ட் வச்சு எடுக்கும்போது சில சீன்ஸ் அது மாதிரி அவாய்ட் பண்ண முடியாது அதனால் வந்து இதை பார்த்து அது வந்து இது அதை பார்த்து இது வந்து நான் சொல்ல விருப்பப்படல ஏன்னா நானே ஷோலே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தான் இந்த படம் பண்ணணும்னு நினச்சேன் அப்போ ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த படம் பண்ணாதது கூட ஒரு வகையில் நல்லதுன்னு நினைக்கிறேன் அண்ட் எனக்கு ஒரு ஹீரோ வந்து நான் தேடி தேடிட்டு இருந்தேன் இன்னைக்கு கண் முன்னாடி வந்து இப்போ சண்முக ஒரு ஹீரோ கண் முன்னாடி இருக்காரு அதனால இந்த சண்முக பாண்டியனை வச்சே கேப்டன் நான் பண்ணலான்னு நினைக்கிறேன் உங்களோட ஆதரவும் விஜயகாந்த் சாரோட ஆசீர்வாதமும் எல்லாரோட ஆசீர்வாதம் தான் நிச்சயமா அதுக்கு ஈக்குவலான இல்லை அதை விட தரமான ஒரு படத்தை எங்களால் தர முடியும் உங்களோட ஆதரவுக்கு நன்றி இந்த படத்தோட வசன கர்த்தா என்ன வசன கத்தனதும் விஜயகாந்த் அவர்கள் தான் செல்வமணி அவர்களை இயக்குனர் விஜயகாந்த் அவர்கள் தான் மண்சூழலிக்கார தமிழ்நாடே கொண்டாட வச்சதும் விஜயகாந்த் அவர்கள் தான் இப்ப முப்பத்தி நாலு வருஷங்கள் கொண்டாட்டம் இல்லையா முன்னூத்தி நாற்பது வருஷத்துக்கு பின்னால கூட கேட்டனுடைய புகழ் பேசப்பட்டு கொண்டே இருக்கும் ஏன்னா அவ்வளவு பண்ணியிருக்காரு இன்னைக்கு இந்த படம் அவர் இல்லைன்னா செல்வமணி சொன்ன மாதிரி அவர் இல்லைன்னு இந்த படத்தை கற்பணே பார்த்துருக்க முடியாது கொடுத்தாலும் பேசுவார் என்ன நீங்க வச்சாலும் நடிப்பாரு நடிப்பார் இந்த படத்தை இவ்வளவு பிரம்மாண்டமா எல்லாருடைய இனிமேல் மறுபடியும் படம் இயக்கி இன்னொரு கேப்டன் பெருமன் போல ஒரு பிரம்மாண்ட படத்தை கொடுப்பார் அது வெற்றி படமாக அதற்கு உங்களுடைய ஆதரவு எல்லாம் தேவை அது சொல்லணும் நிச்சயமாக கேப்டன் பிரபாகரன் டூக்கும் தேகத்தலிக்கான்தான் நான் சொன்ன எழுதுவார் நான் சொல்றேன் ஏன்னா முதுகெலும்புத்தெண்டுல ஒரு மின்சாரம் பாய்ச்சுற மாதிரி ஒரு இந்திய வரலாற்றிலே திரைப்பட வரலாற்றிலேயே ஒரு வெள்ள எல்லாத்தையும் போட்டு தள்ளன பிறகு முப்பது நிமிஷம் கோட்டில் வசனங்கள் பேசப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் கைத்தட்டல் அதுவும் ஒரு தீர்க்க தரிசனமாக பல காட்சிகளை இவர் எத்தனை ரூம் போட்டு யோசிச்சாரோ தெரியல இப்போ நடந்துட்டு இருக்கிறது அப்படியே நடக்குது இயக்குநரையா டைரக்டர் ஆர்கே செல்வமணி அவர்கள் மிக மிக தீர்க்க தரிசனமாக அன்னைக்கு வீரப்பனார் நான் கண்ணில் பார்த்ததில்லை எப்படி இருப்பார் கருப்பா சிவப்பான்னு தெரியாது ஆனால் ரெண்டு வருஷம் கழிச்சு இண்டுவில் வேலை செஞ்ச ஒரு பையன் வந்தான் அது எப்படி என்ன சாகடிக்கிற மாதிரி காட்டலாம் நான் தான் பிரபாகரனை சாகடிக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருந்தார் வீரப்பனர் அவர் ஒரு கதாநாயகனாக மக்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு இருந்தது தான் இந்த படம் வெற்றிக்கு மிக மிக முக்கிய காரணம் மிக மிக முக்கிய காரணம் சினிமா ரசிகர்கள் தமிழக மக்கள் கேப்டனின் அன்பும் மக்கள் ஆதரவும் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னமும் பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கு அதுக்காக அந்த மக்களுக்கு நான் மிக மிக தமிழக மக்களுக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் நான் ரொம்ப கடன் பெற்றிருக்கேன் இளையராஜா அவர்களின் இசை தான் என் பாத்திரத்தை காப்பாற்றினது ஒவ்வொரு இடத்துலையும் பின்னணி அப்படி நான் வரையில் அவர் கொடுக்குற ஆர்ஆர் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது இப்படி ஒவ்வொன்றா நன்றி சொன்னோம் சரத்குமார் சார் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் எனக்கு நான் இதில் சாதாரணமாக தான் நடிக்க இருந்தேன் ஆனால் அண்ணன் டைரக்டர் சார் சுழுக்கெடுத்து வசன உச்சரிப்பெல்லாம் எனக்கு இப்படி வேணும்னு சொல்லி கொடுத்து என்னை முழுக்க என்னை செதுக்கினது ஆர் கே செல்லமணி சார் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழக அரசியலை அந்த காலத்து முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தைரியமாக தோல் உரிச்ச ஒரு மாபெரும் புரட்சி இயக்குனர் தான் செல்லுமணி அவர்கள் இன்னமும் அந்த வீரியம் விந்து வீரியம் குறையாம இருக்கு நிச்சயமா அது குறையாம அடிப்பார் அடிப்பார் அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நிச்சயமாக ஏற்படும் நான் ரொம்ப விரும்பல வீரப்பன் கொலை மிரட்டல் இருந்ததெல்லாம் இல்லை மக்களாலும் மோகிக்கப்பட்டார் எப்படி கிளைமாக வசனம் சொல்கிறார் ஏகத்தனிக்கான வசனம் ஐயோ ஐயோ யோ வண்டியில் வரும் ஹெலிகாப்டரில் அங்கேருந்து ஃப்ளைட்டில் பால கோயம்புத்தூருக்கு வரும் நாற்பது ஐம்பது பக்கம் அவர் மல்லியம்பட்டி மாதவ அம்பாசர்கார் எடுத்துக்கிட்டு பா கோயம்புத்தூர் வந்து அங்கேருந்து பாலக்காடு கொண்டாந்து அங்கேருந்து சாலக்குடிக்கு ஜீப் வழியாக அந்த அது என்ன இது ரே மரத்தான் என்ன ரேஸ் அது

திட்டம் போட்டு தான் பண்ணாங்க அவன் நிச்சயமா சாகடிச்சிருக்க முடியாது அவனை சாகடிச்சிருக்க முடியாது திட்டம் போட்டு அதே மாதிரி பயனடைந்தவர்கள் பேர் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக கொல்லப்பட்டவர் தான் இன்றைக்கும் அந்த வீரப்பன் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் கதாபாத்திரமாக உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அவன் இருந்த வரைக்கும் காடு நல்லா இருந்துச்சு எல்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு எவனும் டேம் கட்டுறதை பத்தி யோசிக்க மாட்டான் இப்ப மறுபடியும் ஒரு வீரப்பன் பிறப்பான் வரு நன்றி இருக்கு எல்லாருக்கும் வணக்கம் நிஜமாவே இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா ஒரு படம் இப்ப மறுபடியும் பண்ண கேள்விப்பட்டேன் செஞ்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு போகாம ஒரிஜினலா இப்படியே ராவா எடுங்க அப்படியே எடுங்க அப்படி அப்படி எடுங்க எதனால என்ன இப்ப நீங்க வந்து ஒரு நூறு பேரை காட்டி கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்ல டூ ஹண்ட்ரட காட்டும் போது இது கிராபிக்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க ஆடியன்ஸ் இந்த படத்துல நீங்க பாருங்க ஒருத்தர் கூட அப்படி கிடையாது கிராபிக்ஸ்ல வரல எல்லாருமே நிஜமான மனிதர்கள் அந்த குதிரையா இருந்தாலும் சரி ஃபைட்டர்ஸா இருந்தாலும் சரி அந்த ஷார்ட்ஸா இருந்தாலும் சரி எல்லாமே ட்ரோனெல்லாம் இருக்கிற ட்ரைமில் டைமில் க்ரெயின் வச்சு எடுத்திருக்காங்க அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கு இதே என்ன சொல்கிறது இதே நேச்சுரலிட்டி இப்போ எடுக்க போகிற டைமில் வரணும்னு ஆசைப்பட்றோம் அதுவும் இல்லாமல் அவர் டைரக்டர் சொன்ன மாதிரி நம்ம மன்சூர் சொன்ன மாதிரி எப்போவோ நடக்க வேண்டியது அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் பேசியிருக்கு அதுவும் இல்லாமல் நான் படம் பார்க்கும்போது நானும் டைரக்டர் ஃபீல் பண்ண தான் ஃபீல் பண்ணேன் எந்த டயலாகுக்கு அப்போ கிளாப்ஸ் கொடுத்தாங்களோ அதே டயலாக் இப்பவும் கிளாப்ஸ் கொடுக்குறாங்க நெஜமா ஆச்சரியமா இருந்தது அதுவும் விஜயோட பையன் கூட உட்காந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அத மாதிரி என்ன அதை விட பிரமாதமா இன்னொரு கேப்டன் பிரபாகர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் நம்புறேன் நாம எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு ஹண்ட்ரட் டே பிக்சரா அதை மாத்துவோம்

இப்போ இருக்க டூ கே கிட்ஸாக இருக்கட்டும் அப்போ இருந்த நைன்டீஸாக இருக்கட்டும் எல்லாருமே இன்னமும் இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க டைலாக்ஸாக இருக்கட்டும் சாங்ஸாக இருக்கட்டும் ஃபைட்டாக இருக்கட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சார் நான் இந்த படத்தை நைன்டீஸில் எடுத்தாங்கன்னு சொன்னேன் நம்பவே முடியாது ஏன்னா அப்பாவே வந்து இவ்வளோ டெக்னாலஜி இவ்வளோ கிறிஸ்பான்னு இவ்வளோ ஷார்ப்பாக எடுத்திருக்காரு இப்போ இப்போ இந்த படம் பார்த்தா கூட போர் அடிக்கலை என்ன இப்போ இருக்கிற ஹீரோவாக கேட்டிங்கன்னா இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய டேரக்டர்ஸ் எடுக்கணும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும்னு தான் நான் ஆசைப்படுவேன் ரொம்ப வருஷம் கழித்து அப்பாவை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு அழுகம் வந்துருச்சு என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடில ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்பாவோட படத்தை எனக்கு ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது நான் எல்லாரும் ரெடி சார் என்ன சார் ஓகேன்ட்டாரு நானும் ஓகே தான் சார் அவ்வளோதான்

அப்பாவோட எல்லா படத்தையும் எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணலாம் அதுதான் என்னோட ஆசை ஒன்னு ஒன்னுன்னு கிடையாது அப்பாவோட மொத்த படத்தையும் மொத படத்துல இருந்து கடைசி படம் வரைக்கும் என் படம் நான் என் கூட நடிச்சிருக்காரு அந்த படம் வரைக்குமே எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும் தான் ஆசை சரிங்களா வணக்கம் கேப்டன் பிரபாகர் மிக அற்புதமா இருந்துச்சு ஏன்னா இந்த படத்துல நடிச்ச கேப்டனை வந்து எப்போதும் மறக்க முடியல ஆர்கே செல்வமணி சார் உண்மையில ரொம்ப பாராட்டணும் எப்பவும் நடந்த படம் இன்னைக்கு நடந்த மாதிரி இருக்குது வியாக தலைகான் சார் மிக அற்புதமான வசனம் கோர்ட்ல அந்த வசனம் பார்த்தா இன்னைக்கு என்னமோ எழுதின வசனம் மாதிரி இருக்குது இன்னைக்கு கரண்ட்ல நடந்த மாதிரி இருக்கு கேப்டன் பிரபாகரன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக அழகா மிக அற்புதமா அவருக்கு சண்டையிலே அந்த கை இறங்கிச்சு அதை காலால கிக் பண்றாரு ஒரு பிரமாதமா ஒரு ஆல் இந்தியா இல்ல உலக லெவல்ல ஒரு மிகப்பெரிய ஹீரோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த படம் இப்போ பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு ஆனால் அழுகையும் வந்துச்சு அவர் அவர் மகன் சொன்ன மாதிரி தான் எங்களுக்கும் என்னால் தாங்க முடியல ஃபைட் மாஸ்டர் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது பிரம்மாண்டம் அதாவது வந்து ஒவ்வொரு சீன்லேயும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க அந்த நைட்டில் காட்டுக்குள்ளே தேடி வரும்போது இந்த லைட் வச்சு வரதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு எடுத்திருக்காரு அந்த மாதிரி அற்புதமாக எடுத்திருக்காங்க உண்மையிலே இந்த படம் மாதிரி நிறையா படங்கள் வரணும் நன்றி வணக்கம் ஓகே அனைவருக்கும் வணக்கம் கேப்டன் விஜயகாந்த் சாரோட நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் இந்த படத்தை பிரம்மாண்டமான முறையில் நானூற்றி ஐம்பது தேட்டருக்கு மேலே ஸ்கிரீன் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஸ்பேரஸ் நிர்வாக நிறுவனம் மூலமாக அவர் காலையிலேருந்து திருவிழா மேலே கொண்டாடுறாங்க ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் ஒரு ஷோ தான் முடிஞ்சிருக்கு நூற்றி நாற்பது ஷோ இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க எல்லாமே காம்ப்ளெக்ஸ் தேட்ரு பெரிய விஷயமா இருக்குது இப்போ அப்டேட் பண்ணுறேன்னா செல்லுமணி சாருக்கு இப்போ தான் அப்டேட் பண்ணுறேன் ரொம்ப சூப்பராக ரசிகர் கொண்டாடுறாங்க இதை தமிழக மக்கள் இல்லை உலக மக்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் பர்த்டே அன்னைக்கு வேறு லெவலில் திருவிழா மாதிரி கொண்டாட போகிறாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இதுக்கு உறுதுணையாக இருந்த செல்வமணி சார் கேப்டன் குடும்பத்துக்கும் கேப்டன் ரசிக பெருமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி அதே மாதிரி நேற்று ஆறரை மணிக்கு தான் இந்த அப்டேட் வருஷனை நான் போய் எல்லா கியூப்லேருந்து யூஃபோன்லேருந்து அப்டேட் பண்ணேன் காரணம் ஒன் இயராக ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் நாங்கள் ஒன் இயராக ஒர்க் பண்ணி செல்வணி சார் கிட்ட பார்க்க பார்க்க ஒவ்வொரு விஷனாக எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தாரு அது வாய்ப்பா நினைக்கல வரமான்னு நினைக்கிறேன் இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்றது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிரேமா உதவிக்குனர் மாதிரி அவரோட நான் வேலை செஞ்சு இந்த படத்தை ரெடி பண்ணேன் நேற்று ஆறு மணிக்கு போய் இந்த போர்கேல அப்டேட் பண்ண வேற லெவலில் வந்திருக்க கண்டென்ட் மக்கள் ரசிகப்படும் மக்கள் இந்த படத்தை பார்த்துட்டு சூப்பரா ரசிப்பாங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்